All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து பணக்கார யோகம் பெறும் மகர ராசியினர், தொட்டதெல்லாம் பொன்னாகும் அதிர்ஷ்டம். சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள சனிப்பெயர்ச்சியானது அனைத்து ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் மகர ராசியினர் இந்த சனிப்பெயர்ச்சியில் எந்தவிதமான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்றனர்? இந்த சனிப்பெயர்ச்சியில் மகர ராசியினர் பெறும் பலன்கள் குறித்து தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ராசியிலும் சனி பகவான் இரண்டரை வருடம் சஞ்சரிக்கிறார். அனைத்து ராசிகளையும் கடந்து வர கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாகும். அந்த வகையில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் மகர ராசியை விட்டு பெயர்ந்து கும்பத்தில் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக இருந்து வந்த நிலையில் தற்போது சனி மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் ஏழரை சனியிலிருந்து விடுதலையாக கூடிய காலம் இனி உங்களுக்கு பொற்காலமாகத்தான் இருக்கும். சனி விடக்கூடிய காலத்தில் இரண்டில் ராகு, எட்டில் கேது வருவதால் அச்சப்பட தேவையில்லை. ராகு சனியின் வீட்டுக்கும் கேது சிம்மத்துக்கு வந்தாலும் எந்தவிதமான குறைபாடும் வராது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் உயர் அதிகாரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பகவானும் ஆறாம் இடத்துக்கு போவதால் தேவையில்லாத பிரச்சனைகளும் சண்டைகளும் வருவதற்கான வாய்ப்புள்ளது. அரசியலில் இருப்பவர்கள் ஜனரஞ்சமாக இருக்கக்கூடியவர்கள் சாதாரணமாக அட்வைஸ் கொடுப்பது கூட பிரச்சனைகளில் முடியும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனி விட்டாலும் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகர ராசி பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளுக்கு தீர்வு கிடைக்கும். அறுவை சிகிச்சை செய்து நன்றாக நடப்பீர்கள் அல்லது ஏதாவதொரு சிகிச்சை மூலமாக குணமடைவீர்கள். குடும்பத்தில் இதுவரை தாய் தந்தை பேசாமல் இருந்தவர்கள், சகோதரர்களுடனான பிரச்சனைகள், வரவேண்டிய சொத்துகள் அனைத்திலும் பேசி சுமூகமான தீர்வு காண்பீர்கள். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணைகளில் சாதகமான பலனை பெறுவீர்கள். புதிய நம்பிக்கை, புதிய வாழ்க்கை பிறக்கும் உங்களுக்கு. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை, உயர் பதவி, நல்ல சம்பளம் கிடைக்கும். இப்போதும் இருக்கும் சூழலில் இருந்து நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். புதிய அலுவலகத்தில் வேலை செய்வது போன்ற நல்ல இடமாற்றம் உண்டாகும். இரண்டு எட்டு இல் வரக்கூடிய ராகு கேது புதிய பரிமாணங்களை தருவார்கள். வரக்கூடிய வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி கொண்டால் ஆறாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு பகவானும் நமக்கு அதிகமான வாய்ப்பினை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை வழங்குவார்.
பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிலத்தில் முதலீடு செய்வது நல்லது. வீடு, வண்டி, வாகனம் யோகம் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும். வியாபாரம் விஸ்தரிப்பு, புதிய வியாபார முயற்சிகள், வெளிநாட்டு தொடர்புகள் நிறைய கிடைக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி செய்பவர்கள் நிறைய பணம் போட்டு செய்யலாமா என்றால் தைரியமாக செய்யலாம். இந்த சனிப்பெயர்ச்சி எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களை கொடுக்கும். நாம் ஏற்கனவே எடுத்த முயற்சிகள் இப்போது நல்ல பலன்களை தரும். மகர ராசியில் இருக்கும் பெண்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டில் இருந்தே தொழில் செய்யும் பெண்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலமாக இருக்கும். தொழில் செய்யும் முயற்சிகள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் பொன்னாகும். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டு. மற்றவர்களுக்கு கடன் வாங்கி கொடுக்காமல் இருப்பது நல்லது. ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது நல்லது. புதிதாக நண்பர்கள், முகம் தெரியாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வெளியூர் செல்லும் வாய்ப்பை உண்டாக்கி தரும். மூன்றாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவானால் இதுவரைக்கும் பெற்றோருக்கு இருந்து வந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். பள்ளி மாணவர்களுக்கு அருமையான காலமாக இருக்கும். எதிர்கால திட்டம், மேல் படிப்புக்கான திட்டங்கள் அனைத்திலும் முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஏழரை சனி விடுபடுவதால் திருப்பதி சென்று ஏழுமலையானை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். சீர்காழியில் உள்ள அண்ணன் பெருமாள் ஆலயத்தில் வழிபடுவது, நரசிம்மருக்கு தீபம் போடுவது நன்மை பயக்கும். வரும் இரண்டரை ஆண்டுகாலங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் பத்ரகாளி வழிபாடு நன்மையை தரும். கிரக தோஷங்களில் இருந்து விடுபட்டு நன்மையை பெறுவீர்கள்.
ராஜயோகம் தரும் சனி இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தற்போது உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல படிப்பினை கற்றுத்தந்திருக்கும். இதன் மூலம் நீங்கள் உங்களையும் உங்களை சுற்றி உள்ளவர்களின் உண்மை முகத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கும். இது பெரிய அனுபவமாக அமைந்திருக்கும். இந்த நிலையில் இவ்வருடம் முதல் எல்லா கஷ்டங்களும் தீரும். சனி பெயர்ச்சியின் பின் சிறப்பான காலகட்டமாகவே அமையப்போகிறது.
காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுவதோடு நல்ல வாழ்க்கை துணை அமையும். இதுவரை திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும். நமது அடிப்படை தேவைக்கு தொழில் மிகவும் முக்கியமாகும். சனி மூன்றாம் இடத்தில் அமரும் போது அதிர்ஷ்டமும் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. குறிப்பாக மூன்றாம் இடமான தைரியம், வெற்றி, ஆபரணம், முயற்சி ஆகிய பலன்களை குறிக்கும் இடத்தில் சனி பகவான் அமரப்போகிறார். எனவே மனதில் தைரியம் பிறக்கும், முயற்சிகள் கைகூடும். போட்டித் தேர்வுகளை எழுதக்கூடியவர்களுக்கு அதில் வெற்றியும் கிடைக்கும். இனி வரும் எல்லா தேர்தலிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
நினைப்பவர்களுக்கு புதிய தொழில் அமையும். வியாபாரத்துறையில் பெரும் லாபத்தை சந்திக்கப் போகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக இருந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் தீரப்போகிறது. தாம்பத்தியத்துக்கு இடையே பிரச்சனைகள் இருந்தாலும் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது.